இந்த அம்மா ஒரு சுந்தரவல்லி வந்து ஒரு தேச துரோகி தான் நான் சொல்ல முடியும். அந்த அம்மா இந்திய நாட்டு பிரஜையான்னு தெரியல எனக்கு.
ம்.
அந்த அம்மா பாகிஸ்தான் பிரஜையான்னு டவுட்டாக தான் இருக்குது எங்களுக்கு. கோயம்புத்தூரில் வந்து பாஷா என்ற ஒரு குற்றவாளி இறந்தார். எப்படிங்க அவருக்கு வந்து இறுதி ஊர்வலத்துக்கு எப்படிங்க அனுமதி கொடுத்தாங்க? இப்போ சுந்தரவல்லி பார்த்தீங்கன்னா ஒரு தேச துரோகியா இல்லை பாகிஸ்தான் ஏஜென்ட்டா டவுட் ஆகுது எனக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அசாமில் ஒரு எம்எல்ஏ வந்து கைது செஞ்சுக்கிறாங்க. நம்ம தமிழக காவல்துறை நம்பி பலன் கிடையாது.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு கே அசோக் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
ஓகே, காஷ்மீர்ல அந்த பகல்காம்ங்கிற பகுதியில் நடந்த தாக்குதல் வந்து நாடு முழுக்க பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா இங்க தமிழ்நாட்டில் இருக்க சில முற்போக்குவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை அழைச்சிக்கிறவங்க இங்க சமூக வலைதளங்களையும் சமூக ஊடகங்களையும் நாட்டுக்கு எதிராகவும் இந்திய ராணுவத்துக்கு எதிராகவும் பதிவிடுறதை எப்படி பாக்குறீங்க? ஒரு அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அவங்க எழுதியிருக்க அந்த சமூக வலைதளங்களையும் அப்படிதான் இருக்கு, ராணுவத்து மேல அவதூறு பரப்புற விதமா இருக்கு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்ப்பு கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரவல்லின்னு பார்க்கலாம். இந்த அம்மா ஒரு சுந்தரவல்லி வந்து ஒரு தேச துரோகி தான் நான் சொல்ல முடியும். ஏன்?
இல்ல எக்ஸாக்டா சொல்லணும்னா அவங்க தான் பதிவிட்டாங்க.
ஆமாம், அவங்க தான், அவங்க தேச துரோகி தான்.
ம் ம்
அந்த அம்மா இந்திய நாட்டு பிரஜையான்னு தெரியல எனக்கு.
ம்
அந்த அம்மா பாகிஸ்தான் பிரஜையான்னு டவுட்டாக தான் இருக்குது எங்களுக்கு. அந்த அம்மா ஒரு பதிவு ஒன்று கொடுத்துறாங்க. இந்த வாட்டி பதிவு ஒன்று கொடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து இது இந்திய இராணுவம் வந்து ரெடி பண்ணி விட்டுக்கிறாங்க, ரெடி பண்ணி செஞ்சுக்கிறாங்க, பாஜக சார்பாக நாடகம் நடத்துகிறாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. இது சம்பந்தமான புகார் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவருக்கு சார்பாக தான் அவங்க நான் தமிழக காவல்துறை போய் எதிர்க்க நடவடிக்கை எடுக்க முடியாது. ஏன்னா அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரவல்லி பார்த்தீங்கன்னா இப்போ மட்டும் அந்த அம்மா பேசலை.
இதற்கு முன்னாடி புல்வாமா அட்டாக் அப்பயும்
ஆமாம், இந்த அம்மா வந்து புல்காம் தாக்குதல் நடத்தி பார்த்தீங்கன்னா நாற்பது இராணுவ வீரர்கள் இறந்தார்கள் ரெண்டாயிரத்தில்.
புல்வாமா அட்டாக் ம்
ஆமாம், அப்போ வந்து பார்த்தா அந்த அம்மாவுடைய ஸ்பீச் பார்த்தீங்கன்னா நம்ம பாரத பிரதமர் narendra modi யை தவறாக பேசியுள்ளார்கள். அது ரொம்ப வன்மையாக கண்டன கொடுத்துக்குரிய ஒரு இது விஷயங்கள். என்ன பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த அந்த அம்மா அப்படி பேசுனது வந்து த ஒரு பக்கம் இருந்தாலும் பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான் கானை புகழ்ந்து பேசுகிறாங்க. அந்த அம்மா பாகிஸ்தான் ஏஜென்ட்டா எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. தமிழகத்திலிருந்து தமிழகத்தில் நடக்கின்ற சட்ட ஒழுங்கை பேச முடியாதவர்கள் எப்படி வந்து காஷ்மீரை பற்றி பேசுகிறார்கள்? ஒரு சந்தேகக்குரிய எனக்கு தோன்றுகிறது இந்த விஷயத்துல.
இப்போ இப்போ புகார் மனு கொடுத்துருக்காங்க. ஸோ அது தொடர்பாக எந்த ஒரு எஃப்ஐஆருமே பதிவு பண்ண இல்லையா?
சார் இப்போ புகார் மனு கொடுப்பாங்க சார். காவல்துறை எந்த ஒரு புகார் மனுவிலும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க.
ம் என்ன காரணம்?
அது எடுக்க முடியாது, அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த இப்போ வர ஆளுங்கட்சி சார்ந்தவர் தான் அந்த அம்மா.
ம்.
அந்த அம்மா வந்து திக கழகத்தில் வந்து ஒரு பொறுப்பு வாங்கி பொறுப்பில் இருக்கிறாங்க. அந்த அம்மா திக திராவிட கழகத்தில் பொறுப்பு இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் சார்பாக அவங்க வந்து திமுக சார்பாக ஒரு சாயல் கண்டிப்பாக இருக்கிறது.
ம். கம்யூனிஸ்டுக்கு ஆதரவாகவும் பேசுவாங்க. ம்.
தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்திலே நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா மேலே வந்து சம்பந்தமான ஒரு காவல்துறை புகார் ஒன்று கொடுத்தேன். நம்ம இராணுவ வீரர்களை தவறாக பேசியதாகவும், நம்ம பாரத பிரதமர் narendra modi யை தவறாக பேசியதாகவும், பாரத பிரதமர் அவர் வந்து பிரதமர் இவங்களை சம்மந்தமாக புகார் மனு நான் கொடுக்கும்போது நடவடிக்கை எடுக்கலை. புகார் மனு எஃப்ஐஆர் போடவே இல்லை. இந்த எஃப்ஐஆர் போடலன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்து ஒரு மனு தாக்கல் பண்ணோம் எஃப்ஐஆர் போடுறதுக்கு. அப்போது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தில் வந்து ம கோர்ட் ஆர்டர் ஒன்று கொடுத்தாங்க. அப்போ கூட அந்த கோர்ட் ஆர்டரில் வந்து எஃப்ஐஆர் பதிவு சொன்னாங்க. தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்கலை.
எஃப்ஐஆர் பதிகிறதுக்கே கோர்ட்ல போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்து தான் பதியணும்.
ஆமாம், டைரக்ஷன் போனோம், ஹைகோர்ட்டில் போயிட்டு பண்ணோம்.
ஆ.
ரெண்டாயிரம் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தில் போனோம். ஆனால் பதிவு பண்ணலை. இந்த ஆர்டர் காப்பி வந்து காவல்துறையில் கொடுத்தோம். இதை வந்து அப்படியே கிடப்பில் தான் போட்டாங்க. அவங்க கிடப்பில் தான் போட்டாங்க, எடுக்கவே இல்லை. சரி, இரண்டாவது முறை அதே மாதிரி மனு வந்து ரெண்டாவது மனு வந்து பதினாறு பன்னெண்டு இருபது ஒரு ஆர்டர் ஒன்று கொடுத்தாங்க ஹைகோர்ட். மறுபடியும் கொடுத்தாங்க காவல்துறைக்கு, அவங்க மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்கன்னு. இந்த காப்பி எடுத்து போய் கொடுத்த பிறகு தான் அந்த அம்மா மேலே எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்கிறாங்க. எஃப்ஐஆர் நம்பர் இருபத்தஞ்சி பார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எஃப்ஐஆர் பதிவு பண்ணிக்கிறாங்க. அந்த அம்மா மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்க. ஆனால் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி சுந்தரவல்லியை கைது செய்யவில்லை, கைது செய்யவே இல்லை.
இல்ல, எந்த ஒரு புகார் கொடுத்ததுக்கு அப்புறமே எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படுமா? இல்ல இந்த மாதிரி டைரக்ஷன் வாங்கிட்டு வந்து தான்?
எப்பயுமே தமிழக காவல்துறை பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு மனு கொடுத்தாலும் எஃப்ஐஆர் பதிவு பண்ண மாட்டாங்க. சார் சிஎஸ்ஆர் காப்பியே கொடுக்க மாட்டாங்க, அப்படியே கிடப்பில் தான் போடுவாங்க. இப்போ நாங்கள் அட்வொகேட் நாங்கள் அட்வொகேட் போனாலும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஆர் காப்பி கேட்டு தான் வாங்குவோம். சார் சிஎஸ்ஆர் காப்பி கொடுங்க சார், அதுக்காக அந்த அப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், அப்புறமா தான் சிஎஸ்ஆர் காப்பி கொடுப்பேன்னுவாங்க. எஃப்ஐஆருக்கு சாத்தியமே கிடையாது. இப்போது எங்களை போய் அட்வொகேட் சாதாரண நடுத்தர மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அப்புறமா வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டு அந்த அம்மா கைது செய்யுன்னு சொன்னோம், கைது செய்யவே இல்லை.
இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபதுல போட்ட வழக்குக்கும் இன்ன வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
ஆ அந்த இருபத்தொன்னில் போட்ட வழக்கு இருக்குது இல்லை, அது வந்து இறுதி தாக்கல் அறிக்கை பண்ணணும்.
ம்.
அந்த கேஸை வந்து கோர்ட்டுக்கு வரணும். அந்த சம்பந்தமாக என்ன பண்ணோம், கோர்ட்டில் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறதுக்கு ஒரு கேஸ் ஒன்றுங்க போட்டோம். பத்தொம்போது இருபது இருபத்தொன்னில் போட்டோம். ஹைகோர்ட்டில் வந்து நீதிபதி அவர்கள் என்ன பண்ணாங்க, ஆர்டர் கொடுத்தாங்க. ஆறு மாசத்துல நீங்கள் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் இது வரைக்கும் காவல் தமிழக காவல்துறை இது வரைக்கும் அந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி நீதிமன்றத்தால் வழக்கே எடுத்துன்னு வரல. அந்த அம்மா கைதும் செய்ய விடப்படவில்லை. நாங்கள் என்னன்றோன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இதை இன்னமும் ப்ரெஸ் பண்ணோம்னா ஆளுங்கட்சி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கேஸை எம்எஸ் பண்ணிடுவாங்க.
ம்.
அது என்ன உதாரணம்னா திகா வீரமணி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எம்எஸ்னா அந்த கேஸுக்கு முகாந்தாரம் கிடையாது.
இல்ல அந்த எம்எஸ் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் ம்.
காவல்துறை என்ன பண்ணுவாங்க, அந்த கேஸை எடுத்து எஃப்ஐஆருக்கு முகாந்தாரம் கிடையாதுன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் ஃபைல் பண்ணுவாங்க.
ம். காவல்துறையை.
காவல்துறையே பண்ணுவாங்க, இண்டிவிஜுவல் அவங்களே அதை எடுத்து ஃபைல் பண்ணுவாங்க.
அப்போ இதில் வந்து ஆளுங்கட்சி சம்மந்தமான பிபி தான் கோர்ட்டில் ஆஜராவார். அப்போ யார் சார்பாக இருப்பார்? ஆளுங்கட்சி பிபி வந்து யார் சார்பாக இருப்பாங்க? அவங்க சார்பாக தான் வந்து
இல்ல, ஒரு வழக்குல முகாந்திரம் இல்லை அப்படிங்கிறத வந்து கோர்ட் முடிவு பண்ணுமா இல்ல காவல்துறையே முடிவு பண்ணுவாங்களா?
காவல்துறை இறுதி தாக்கல் அறிக்கை பண்ணுவாங்க.
ம்.
இதை ஜட்ஜ்மெண்ட் தான், நீதிபதி தான் வந்து எடுத்து இதை இது பண்ணுவாங்க, அனலைஸ் பண்ணுவாங்க, ஆர்குமெண்ட்லாம் நடக்கும். ஆனால் இருந்தாலும் ஆர்குமெண்ட் நடந்தாலும் அங்கே அரசு தரப்பு வாதம் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க பயங்கரமாக. இல்லை கிடையாது, முகாந்தாரம் இல்லைன்னு சொல்லி ரொம்ப அப்ஜெக்ஷன் பண்ணி ரொம்ப ப்ரெஸ் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த கேஸை டிஸ்மிஸ் தான் பண்ணுவாங்க. இதேமாதிரி பார்த்தா திக வீரமணி மேலே ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவர் வந்து எப்படின்னா பொள்ளாச்சி மேட்டர் வந்து இருந்தது. அப்போ பொள்ளாச்சியில் வந்து பாலியல் துன்ப ஆ பாலியல் துன்பத்தில் நடக்கும்போது அப்போ கிருஷ்ணர் அவதூறாக பேசினார்.
அதிமுகவா?
நம் இந்து மத கடவுள், அவர் எல்லாருமே போற்றப்பட கடவுள், இந்து மதத்தை கொச்சைப்படுத்தி கிருஷ்ணர் அவதூறாக பேசினவருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தவொடனே கம்ப்ளைண்ட் எடுத்தவொடனே எஃப்ஐஆர் போட்டாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே போட்டாங்க எஃப்ஐஆர். எஃப்ஐஆர் போட்ட பிறகு அவர் கைதே செய்யலை வீரமணி, திக வீரமணி. பல முறை கோர்ட்டில் ஆர்டர் கொடுத்தும் போடலை. அப்புறமா அவர் என்ன பண்ணாங்க,
ஒரு வழக்குல கைது அப்படிங்கிறது வந்து நான் பெயிலபிள் கேஸுக்கு தானே கைது பண்ணப்படுவாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ எஃப்ஐஆர் போட்டோன்னுமே கைது பண்ணணுங்கிற அவசியம் இல்லையே.
அப்போ அதில் பண்ண மாட்டாங்க. ஆளுங்கட்சியாக இருந்தால் பண்ண மாட்டாங்க. இதே bjp இருந்தால் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
இதுவே வந்து ஆளும் கட்சிக்கு எதிர்கட்சியாக இருந்தால் உடனே வந்து கைது நடவடிக்கை உடனே எடுக்கும். அவன் எஃப்ஐஆர் பதிவு பண்ண மாட்டாங்க, உடனே கைது பண்ணிடுவாங்க. அதுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அப்புறமா வீரமணி கேஸில் பார்த்தா ரெண்டு தா நீதிமன்றத்தில் வந்து இறுதி தாக்கல் அறிக்கை கேட்டோம், ஒரு வாட்டி கொடுத்தாங்க பண்ணல. ரெண்டாவது வாட்டியும் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணதுக்கு ஆர்டர் கொடுத்தாரு நீதிபதி. இந்த ரெண்டாவது வாட்டி திமுக ஆட்சியில் நாங்கள் பதிவு பண்ணும்போது அந்த கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, எம்எஸ் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
இப்போ அசாம்ல வந்து இதே மாதிரியான பகல்காம் அட்டாக்கு குறித்து தவறா அவதூறா பரப்புனவங்களை வந்து தேச துரோக வழக்குலாம் கைது செய்யப்படுறாங்க. ஸோ ஆனா இங்க தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் அந்த மாதிரியான கைது நடக்கிறது?
சார் எப்படி சார் எப்படி சார் பண்ணுவாங்க? கோயம்புத்தூரில் வந்து பாஷா என்ற ஒரு குற்றவாளி இறந்தார்.
ம்.
எப்படிங்க அவருக்கு வந்து இரு இறுதி ஊர்வலத்துக்கு எப்படிங்க அனுமதி கொடுத்தாங்க?
ம்.
ஒன்று மட்டும் சொல்கிறேன் சார். இப்போ வந்து ராஜீவ்காந்தி கொலை செஞ்சாங்க, குற்றவாளி நிரூபணம் செய்யப்பட்டு நீதி தண்டனை அனுபவிச்சார் பேரறிவாளன். அவர் விடுதலை செய்யப்படும் போது திமுக சார்பாக வரவேற்பு கொடுக்கிறார் முதலமைச்சர்.
ம். முதல்வரே வரவேற்றார்.
முதலமைச்சர் எப்படி வரவேற்பு கொடுக்கிறார்? குற்றவாளி தீர்மானம் செய்யப்பட்டது, அவருக்கு வந்து மாலை மரியாதையுடன் வரவேற்பு செய்யப்படும் போது எப்படி இவங்க காஷ்மீருக்கு பயங்கரவாதிகள் எதிர்த்து எப்படி வாக்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள்?
ம்.
வாய்ப்பே கிடையாதுங்க. இப்போ சுந்தரவல்லி பார்த்தீங்கன்னா ஒரு தேச துரோகியா இல்லை பாகிஸ்தான் ஏஜென்ட்டா டவுட் ஆகுது எனக்கு. அவங்க பாகிஸ்தான் ஏஜென்ட்டாக தான் செயல்படுறாங்க. என்னுடைய கருத்து பார்த்தீங்கன்னா, சரி சுந்தரவல்லி வந்து எல்லாத்துக்கும் வந்து குரல் கொடுக்குறாங்க. ஏன் தமிழகத்தில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தில் அறுபதாயிரம் அறுபது அறுபது பேர் இறந்தார்கள். ஒரு ஸ்டேட்மெண்ட் எதிர்ப்பு குரல் கூட கொடுக்காத சுந்தரவல்லி பாகிஸ்தானில் புல்லு வெட்டி கொண்டிருந்தாரா?
இல்ல, இப்ப தமிழக பாஜக சார்பா ஒரு புகார் மனு கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த புகார் மனுவோட அந்த ஸ்டேட்டஸ் கோ தான் என்ன?
புகார் மனு அப்படியே கட கடப்பில் தான் போடுவார்கள்,
ம். என்ன காரணம்?
பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய தரப்பு அவங்க வந்து அவங்களுடைய ஏஜென்ட்டாக தான் செயல்படுறாங்க.
இல்ல, இதை நம்ம கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு டைரக்ஷன் வாங்கிட்டு வரலாம்ல.
ஆ கண்டிப்பாக நீங்கள் சொன்னீங்களே ஒரு கருத்து. இப்போ அந்த அம்மா மேலே புகார் மனு கொடுத்தவங்க ஏற்கனவே நாங்கள் ரெண்டாயிரத்து ஒன்றில் எஃப்ஐஆர் பதிவு பண்ண பார்த்தீங்களா, இதை வந்து கோர்ட்டை டைரக்ஷனில் அட்டாச் பண்ணி கொடுக்கலாம்.
இந்த அம்மா வந்து பேசுறது இது மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக அந்த அம்மா பேசிக்கொண்டு தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கொடுத்தா வழக்கு பதிவு கண்டிப்பாக நடக்கும். எஃப்ஐஆர் அம்மா மேலே பதிவு செய்யப்படுவார்கள்.
இல்ல, இப்போ ராணுவத்து மேல தாண்டி பாரத பிரதமர் narendra modi அவர்களையும் அவதூறா பேசியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கோர்ட்ல போயிட்டு டைரக்ஷன் வாங்கிட்டு வரலாமே.
இல்லை, அந்த பாரத பிரதமர் narendra modi பேசுறதுக்காக போட்டாச்சு, வழக்கு பதிவு செஞ்சாங்க.
ம்
இப்போ இரண்டாவது முறையும் அந்த அம்மா அதே குற்ற அதே மாதிரியே தான் சொல்லி கொண்டு தான் இருக்கிறாங்க.
ம் ஓகே. இப்போ ஆளுங்கட்சியை எதிர்த்து ஒரு பதிவிட்டாலோ இல்ல ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசினாலோ வழக்கு போடுறாங்க, ஒரு வெளிமாநிலத்துக்கு போயிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு வராங்க. ஆனா ஏன் இங்க மற்ற க மற்ற விஷயங்கள் இந்த மாதிரி இந்திய தேசத்துக்கு எதிராக பேசுறவங்க மேல ஏன் வழக்கு போட மாட்டாங்க?
சார் இப்போ வந்து சின்ன உதாரணம் சார், இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா என் மேலேயே ஒரு வழக்கு பதிவு பண்ணாங்க சார்.
ம் ம்
சொல்லப்போனால் ஒன்றுமே இல்லை, ட்விட்டர் அக்கௌண்ட்டில் வந்து வங்கதேசத்தில் வந்து இந்துக்களை படுகொலை செய்கிறார்கள், அது பொதுவாக நடக்கிற விஷயம்தான், எல்லா மீடியாலும் போடுறாங்க. இது சம்பந்தமான வழக்கு பதிவு என் மேலே செஞ்சுக்கிறாங்க. எஃப்ஐஆர் நம்பர் வந்து டூ எயிட் த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எஃப்ஐஆர் பதிவு செய்து மூணு செக்ஷனில் போடுறாங்க.
ம்
நான் பெயில் செக்ஷனில் போட்ட பிறகு என்னை விசாரணைக்கு கமிஷனர் ஆஃபீஸுக்கு கூப்பிடுறாங்க.
ம்
எப்பவுமே எஃப்ஐஆர் பதிவு செய்யறதுக்கு முன்னாடி தான் விசாரணைக்கு கூப்பிடணும். எஃப்ஐஆர் பதிவு செஞ்சுட்டாங்க. செய்த பிறகு எனக்கு நோட்டீஸ் கொடுத்து கமிஷனர் ஆஃபீஸில் வந்து எனக்கு ஆஜராகும்படி கேட்டாங்க. நாங்கள் போய் ஆஜராகணும், விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தோம். அவங்க வந்து பங்களாதேஷை பற்றி போட்ட வீடியோவை நான் கன்ஃபர்மேஷன் பண்ணேன். இந்தமாரி வந்து அது மீடியாலாம் இருக்குதுங்கன்னு சொன்னேன், எல்லாமே ஏற்றுக்கினாங்க. ஆனால் நான் வேற திமுக சார்பாக போட்ட சில பதிவுகளுக்கு கேள்வி கேட்குறாங்க, என்ன இதுக்கு பதில் சொல்லுங்கன்றாங்க.
அந்த நீங்க போட்ட பதிவுக்கு பதிலாக கேள்வி கேட்கல.
ஆ ஏன்னா அவங்க கண்டிப்பாக எஃப்ஐஆர் பதிவு செய்த பிறகு வந்து விசாரணைக்கே கூப்பிடக்கூடாது சார். அவங்க அவங்க விசாரணைக்கு கூ கூப்பிட்டதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வேற பதிவுக்கு கோயம்புத்தூரில் சில சம்பந்தமான சில பதிவுகள் நாங்கள் போட்டோம் ஆளுங்கட்சி சார்பாக, அதுக்காக விளக்கம் கேட்குறாங்க எங்களாண்ட, இதுக்கு விளக்கம் சொல்லுங்கன்னு.
ம் ம்
நாங்கள் விளக்கத்தை வந்து எழுதி கொடுத்தாச்சு. என் மேலேயே போட்டுக்கிறாங்க எஃப்ஐஆர் காப்பி. ஏன்னா எங்கள் மேலே ஒரு எஃப்ஐஆர் காப்பி எப்படி போடலாம் சொல்லுங்கள், என்ன காரணம்? ஏன் நம்ம தமிழகத்தை சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குதுங்க? சீர்குலைந்து இருக்குது. கஞ்சா, போதை, கொலை, கொள்ளை தான் நடக்குது. என்ன பண்ணுறாங்க? காவல்துறை கண்மூடி கொண்டு தான் இருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்க,
ஓகே. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எதிர்கட்சி தரப்புல பேசும்பொழுது அவங்க மேல வழக்கு போடுறாங்க. ஆனா நாட்டுக்கு எதிராக பேசுறவங்க மேல வழக்கு போடாத காரணம் ம்
பண்ண மாட்டாங்க. இது இங்கே இங்கே இந்த ஆட்சி வந்து இந்துக்களுக்கு எதிராக நடக்கும் ஆட்சி தான் இது.
ம்
இந்துக்கள் எதிராக நடக்கும் ஆட்சி தான் இது.
இல்ல, இப்ப நீங்க பேசும்போது கூட குறிப்பிட்டீங்க இந்துக்களுக்கு எதிராக நடக்குது அப்படின்ட்டு. ஸோ அமைச்சரா முன்னாள் இப்போ அமைச்சரா ரிசைன் பண்ணிட்டாரு பொன்முடி அவர்கள் வந்து இந்துக்களுக்கு எதிராக பேசுறாரு, வைணவ சைவ சமயத்தை பத்திலாம் பேசுறாரு. ஸோ அப்ப கூட வழக்கு ஏன் பதியல அப்படின்னு உயர்நீதிமன்ற கேள்வி எழுப்பியிருந்தாங்க.
அது நீங்கள் சொன்ன வார்த்தை, அவர் அந்த பேசுறதுக்கு அவருக்கு அதுக்கான தண்டனையாக தான் ராஜினாமா கடிதம் கொடுத்துள்ளார்.
ம்
பேசியது அவரே உறுதிப்படு உறுதிப்படுத்தியுள்ளார்.
ம்
நான் பேசுறது இந்துக்களுக்கு எதிராக பேசி உள்ளேன், அந்த ஒரு காரணத்துக்காக தான் ராஜினாமா செய்துள்ளார்.
இல்ல, அது கட்சியினர் ஆளுங்க எதிர்கட்சி தரப்பினுடைய அழுத்தது காரணமா தான் ராஜினாமா கடிதம் கொடுத்திருக்காங்க அப்படிலாம் சொல்லப்படுது. அப்ப கூட வழக்கு பதியப்படல.
வழக்கு பதிவு செய்ய மாட்டாங்க.
ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க எப்படிங்க வழக்கு பதிவு செய்வாங்க? எதிர்கட்சியாக இருந்தால் உடனே வழக்கு பதிவு செய்வாங்க, bjp காரனாக இருந்தால் வழக்கு பதிவு செய்வாங்க.
இல்ல, இப்போ உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு, இதுக்கு பின்னாடி வழக்கு பதிவு செய்ய வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு கிடையாது. நம்ம நீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் செய்து அதுக்கான சட்டப்பூர்வமான நடவடிக்கை நம்ம ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் நீதிமன்றம் கண்டிப்பாக வழக்கு வழக்கு பதிவு செய்யும் என்று நம்மளுக்கு ஆர்டர் கொடுக்கும்.
ஓகே ஓகே வழக்கு பதிய வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்துல உயர்நீதிமன்றமே கேள்வி எழுப்பியிருக்கு, ஏன் பதியலை அப்படின்னு. ஸோ அப்போ அது கண்டெம்ட் ஆகாதா?
கண்டெம்ட் கோர்ட் போடணும் சார். யார் இந்த மனு கொடுத்தாங்களோ, மனு கொடுத்தவங்க எஃப்ஐஆர் போடல பதிவு பண்ணணும்னா கோர்ட்டில் ஆர்டர் வாங்கணும். கோர்ட்டில் ஆர்டர் கொடுத்த பிறகும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்க, இது முகாந்தாரம் இருக்குது சொல்லி பண்ணுறேன்னா அதே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போடலாம். தமிழக காவல்துறை மேலே போடலாம், கண்டிப்பாக போடலாம்.
ஓகே, இது வந்து ஒரு மதத்துக்கு எதிராக பேசுற மாதிரி இருக்காதா? ஸோ அப்படிங்கிறப்போ தன்னாலே இப்போ நீங்க கூட சொல்லியிருந்தீங்க, என் மேலே கூட சுவமோட்டோவா கேஸ் எடுத்திருக்காங்க.
ஸோ ஆமாம், சூமேட்டா கேஸ்
அப்படி இருக்கும்போது காவல்துறை ஏன் வந்து ஆசிரியர் வீரமணி அவர் மேலேயோ இல்லை இப்போ பொன்முடி அவர் மேலேயோ ஏன் பதியல?
அவங்கள திராவிட கட்சி சார், அவங்க இந்துக்களுக்கு எதிராக செயல்படுறாங்க.
ம்
அதுக்காக தான் அவங்க மேலே வழக்கு பதிவு செய்ய மாட்டாங்க. வழக்கு பதிவு செய்த பிறகு ஊதிய நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தோம், அதை எப்படின்னா க்ளோஸ் தான் பண்ணுறாங்க. இப்போ சுந்தரவழிலாம் வந்து பாகிஸ்தானில் வா பாகிஸ்தான் நாடு கடத்தலாம், என்னை பொறுத்த வரைக்கும் தப்பே கிடையாது
ஓகே ஓகே இந்த மாதிரியான வழக்குகளை ஏன் வந்து வெளிமாநிலத்துல இப்போ ஆளுங்கட்சியா இருக்கிற bjp கூட ஏன் பதியலை அப்படிங்கிற கேள்வி வரலாம். ஏன்னா இங்க தான் வழக்கு பதிய மாட்டாங்க. ஸோ அப்போ வெளிமாநிலங்களை பதிய வேண்டியதானே அப்படிங்கிற கேள்வி எழும்ல.
சார். வெளி மாநிலத்தில் பதிவு ஆகுது சார்.
ம்
இப்போ கூட பார்த்தீங்கன்னா அசாமில் ஒரு எம்எல்ஏ வந்து கைது செஞ்சுக்கிறாங்க
ம் இல்ல இப்போ சுந்தரவல்லியை குறித்தே ஆன வழக்கை வந்து வெளிமாநிலத்துல பதியலாமே
சார். அங்கே வந்து இந்த சம்மந்தமான மெட்டீரியல்ஸ் கிடைக்கணும் சார் அவங்களுக்கு.
ம்
ஏன்னா இப்போது நீங்கள் இங்கே ஒரு சர்க்கிள் இருக்கிறீங்க, இந்த சர்க்கிளில் என்னவோ அந்த தகவல் தான் கிடைக்கும். வெளி மாநிலத்தில் அந்த தகவல் கிடைக்காது. இப்போ தமிழ்நாட்டில் நடக்கிற சில விஷயங்கள்லாம் வந்து வெளி மாநிலத்துக்கு போகாது. முக்கியமான சம்மந்தமான விஷயங்கள் மட்டும்தான் போகும். அது எடுத்து பண்ணணும்
ஓகே சார், உங்க மேல கூட தமிழக காவல்துறை வந்து ஒரு சுவமோட்டோவை கூட ஒரு கேஸ் வந்து பதியப்பட்டிருக்கதா நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க. ஸோ அந்த வழக்கு என்ன வழக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
சார். அது வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டாங்க சார். எஃப்ஐஆர் நம்பர் வந்து two eight three two thousand four பதிவு பண்ண எஃப்ஐஆர் பண்ணிட்ட பிறகு என்ன வந்து கமிஷன் ஆஃபீஸுக்கு வந்து மனு கொடுத்து கூப்பிட்றாங்க விசாரணைக்கு.
ம் ம் ம்
விசாரணைக்கு போகிறோம். விசாரணைக்கு போகும்போது எஃப்ஐஆரை பார்க்கும்போது எனக்கு பேருந்துச்சு, வங்கதேசத்தை பற்றி இந்துக்களுக்கு எதிராக நடத்திய சம்பந்தமான எக்ஸ்தலத்தில் பதிவு செஞ்சுக்கிறேன். எக்ஸ்தலத்தை பதிவு செஞ்சுட்டேன். எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஆதாரபூர்வமான வீடியோ தான். இந்த இதுக்கு எனக்கு வந்து மூணு செக்ஷன் நான் பில் செக்ஷனில் வந்து எஃப் எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போடுறாங்க. ரெண்டாவது வந்து விசாரணைக்கு என்ன கூப்பிடுறாங்க. விசாரணைக்கு கூப்பிடுறதுக்கு முன்னாடி எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி தான் விசாரணைக்கே கூப்பிடணும். என் மேலே தவறான குற்றச்சாட்டு இருந்தால் போடணும். இது சூமட்ட வழக்கை தான் போடுறாங்க. கீதா ஒரு ஆய்வு ஒரு பெண் காவலர், அந்த அம்மா அந்த அம்மா என் மேலே வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்கிறாங்க. அவங்க தான் மனுதாரர், நான் அக்யூஸ்டாக வந்துடாமே போட்டுக்கிறாங்க இந்த அம்மா. இப்போது விசாரணைக்கு கூப்பிடும்போது எனக்கு சம்மந்தம் வங்கதேச சம்பந்தமான விஷயத்த கூட எங்களை கேட்கல.
ம்
இவங்க என்னன்றாங்கன்னா, நான் எக்ஸ்தலத்தில் வந்து திமுக சார்பாகவும் முதலமைச்சர் சார்பாகவும் சில பதிவுகளை போட்டுக்கிறேன், எந்த தவறான பதிவுகளே கிடையாது.
ம் ம்
எல்லாமே இந்த நாட்டில் சுதந்திரம் இருக்குது, கருத்து சுதந்திரம் இருக்குது, நம்ம கேட்குற கேள்வி இருக்குது. அது சம்பந்தமாகல அவங்க வந்து ஒவ்வொரு ஃபோட்டோ எடுத்து வச்சுறாங்க. இருபது ஃபோட்டோ எடுத்து வச்சுன்னு என்னுடைய எக்ஸ்தலத்தை பதிவு செய்த ஒவ்வொன்றா காமிக்கிறாங்க. இதுக்கு விளக்கம் சொல்லுங்க, இதுக்கு விளக்கம் சொல்லுங்க, இதுக்கு விளக்கம் சொல்லுங்கன்றாங்க.
நான் எல்லாத்துக்கும் விளக்கம் சொன்ன பிறகு கூட அவங்க வந்து கடைசி வரைக்கும் அந்த ஒரு நாள் ஃபுல்லாக ஈவினிங் வரைக்கும் அங்கே தான் விசாரணை பண்ணுறேன் விசாரணை பண்ண சொல்லிட்டு ஒரு பயமுறுத்துறாங்க. எப்படின்னா ஒரு நான் ஒரு வழக்கறிஞராக இருக்கிறேன், நான் வழக்கறிஞர் ஏன் விசாரணைக்கு போனேன்? சரி ஓகே, இவங்க எப்படி இருந்தாலும் என்ன அரெஸ்ட் தான் பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சிச்சு எனக்கு. சரி நம்ம ஏன் ஓடி ஒளியணும், நம்ம ஏன் பயப்படணும், எதுக்கு? நம்ம எந்த தவறும் பண்ணலை. விசாரணைக்கு ஆஜராகிட்டேன். விசாரணை ஆஜராகிட்டு என்னுடைய கருத்து தரப்பு வாதத்தை எல்லாத்தையும் நான் வந்து அவங்க கூட சொல்லின்னு தான் இருந்தேன். ஆனால் அப்போ கூட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேட்குற கொஷின்ஸ் பார்த்து வந்து சென்னையில் மழை வெள்ளம் வந்தது, இது சம்மந்தமாக பதிவு போட்டுறீங்களே. ஆமாம் மேடம், இது உண்மை தான், வண்டலூரில் அவ்வளோ தண்ணி வந்தது. ஒவ்வொரு பதிவும் அவங்க கேட்குறாங்க. இந்து ஆலயத்தில் ஒரு சிம்பிள் சம்மந்தமான கேட்குறாங்க. ஆமாம் மேடம், இந்த சிம்பிள் ஆலய ஆலயம் வந்து மாற்றப்பட்டுள்ளது, இந்த பதிவு தான் போட்டுக்கிறேன், நீங்கள் வீ தீவிரமான எனக்கு நாங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சரியாக சொல்ல மாட்டீங்கிறேன். நான் சொன்னேன் நீங்கள் கொஷின்ஸ் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்னு. அப்புறமா வந்து ஒரு ஈவினிங் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் டைம் ஆகுச்சு. பிறகு அப்புறமா வந்தாங்க இன்ஸ்பெக்டர் அம்மா. அந்த அம்மா சொல்கிறாங்க, சா சாதாரணமாக சொல்கிறாங்க, சார் உங்கள் மேலே கைது செய்யலை, இனிமேட்டு நீங்கள் எந்த பதிவும் பார்த்து போடுங்க, போட்டால் உங்களுக்கு கைது செய்வேன் சார் மிரட்டுறாங்க.
ஓகே, இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க நான் பெயிலபிள் கேஸ்ல வந்து கேஸ் பதிஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஐடி ஆக்ட்ல ஒரு சமூக வலைத்தளங்களை பதிவுறதுக்காகவே ஒரு நான் பெயிலபிள் கேஸ் போட முடியுமா?
போடலாம் சார். இப்போ வந்து நம்ம சுந்தரவல்லி மேலே பதிவு பண்ணுறாங்க பாருங்கள், சுந்தர தேச துரோகமான சம்மந்தமான விஷயம், மத கலவரம், மக்களை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறது, இந்த மாதிரி சம்மந்தமான விஷயத்தில் போடலாம். ஆனால் என் மேலே போட்ட வழக்கு வந்து எதுக்காக போட்டாங்க எனக்கு ஒன்றும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. எஃப்ஐஆர் போட்டுக்கிறாங்க. யாரும் மனுதார் யாருமே பொதுமக்களும் கிடையாது, யாருமே கிடையாது.
காவல்துறையா வந்து சுமோட்டோ.
தமிழக காவல்துறை தான் போடுகிறாங்க. தமிழக காவல்துறை பெண் காவலர் கீதா.
ம்.
அப்போது அப்போது இவங்க வந்து இந்த மாதிரி எதுக்கெல்லாம் எஃப்ஐஆர் போட்டு எங்களை கூப்பிடுறாங்க? ஏன் சுந்தரவல்லி நாட்டு தேச துரோக சம்பந்தமான ஈடுபட்டவங்க மேலே ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்க?
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி தொடர்ச்சியா நாட்டுக்கு எதிராகவோ மதத்துக்கு எதிராகவோ பேசுறவங்க மேல வழக்கு பதியணும் அப்படின்னா அதுக்கு என்னதான் கா வழி?
அது ஒரே ஒரு காரணம் சார், நம்ம தமிழக காவல்துறை நம்பி பலன் கிடையாது சார்.
ம்.
நம்ம நீதிமன்றத்தை நாட வேண்டும். போட்ட நம்ம மனுவை வந்து மனு புகார் மனு கொடுக்கப்பட்ட புகார் மனுவை நம்ம நீதிமன்றத்தை தாக்கல் செய்து அதில் நம்ம எஃப்ஐஆர் பதிவு செய்யும் போது நம்ம கோர்ட்டில் ஆர்டர் வாங்கணும்.
இல்ல டைரக்ஷன் கொடுத்தா கூட இங்க பதிய மாட்டாங்க அப்படின்றீங்களே.
ஆமாம், அப்போ கூட கா லேட் தான் பண்ணுறாங்க.
ம். அப்ப அதுக்கு என்னதான் விடை கடைசி இறுதியா?
அதுக்கு நம்ம மறுபடியும் கோர்ட்டில் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு சொல்லும் போது தான் பயப்படுறாங்க காவல்துறை.
ம்.
நீங்கள் இந்த பழக்க ஆ பதிவு பண்ணுறாங்க.
அப்ப பதியப்படுது.
சுந்தரி கேஸில் வந்து ஃபஸ்ட்டு தரம் வந்து நாங்கள் வந்து மனு கொடுத்தோம். மனு கொடுத்தோம், அவங்க வந்து அந்த மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணல.
ம்.
ஒன்று பத்து இருபதில் வந்து கொடுக்குறோம், கோர்ட்டில் ஆர்டர் வாங்குகிறோம். இந்த ஆர்டரு கொடுத்தோம் வந்து டிசிலேருந்து கொடுக்குறோம், டிசியில் கொடுக்குறோம், எஃப்ஐஆர் பதிவு பண்ணவே இல்லை.
ம். ம்.
ரெண்டாவது வாட்டி என்ன பண்ணோம், இதே மனு வந்து மறுபடியும் வந்து ஹைகோர்ட்டில் பதினாறு பன்னெண்டு இருபதில் ஹைகோர்ட் ஆர்டர் மறுபடியும் கொடுக்குறோம்.
ம்.
கொடுத்த பிறகும் இது கொடுத்தும் மறுபடியும் பதிவு பண்ணாமல் இருக்கும்போது சொன்னோம் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் போவோம் சார்னு சொல்லும்போது தான் எஃப்ஐஆரே பதிவு பண்ணுறாங்க.
இப்போ கொடுத்துருக்க அந்த வழக்குலையுமே வந்து வழக்கு இனிமேல் பதியப்படுதா அப்படிங்கிறத பார்க்கலாம்.
தமிழக காவல்துறை பதிவு செய்ய மாட்டாங்க, வேடிக்கை தான் பார்ப்பாங்க.
ம். Okay sir.
கண்டிப்பாக வேடிக்கை தான் பார்ப்பாங்க.
ஓகே, இறுதியாக அந்த வழக்கு வந்து பதியப்படுதா என்னங்கிறத இனிமேல் பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இருந்த தங்கள் கருத்துக்களை பதிவுங்க. மாட்டேன்.
நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு.
அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.